கடந்த 40 ஆண்டுகளுக்கும் மேலாக புறம்போக்கு நிலத்தில் குடியிருக்கும் சுமார் 70 குடியிருப்புகளை வரன்முறை செய்து வீட்டுமனை பட்டா வழங்க கோரி கோவை மாநகராட்சி 41வது மாமன்ற உறுப்பினர் கே. சாந்தி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தார். கோவை வடக்கு தெலுங்குபாளையம் பாப்பநாயக்கம்புதூர் பகுதியில் கடந்த 40 ஆண்டுகளுக்கும் மேலாக நீர்வரத்து ஏதுமின்றி வறண்டு போய் உள்ள குட்டையினை ஒட்டியுள்ள புறம்போக்கு நிலத்தில் குடியிருக்கும் ஏழ்மை குடும்பங்கள் சுமார் 70 குடியிருப்புகளை வரன்முறை செய்து ஆட்சேபனையற்ற நிலமாக அறிவித்து வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என 41வது வார்டு மாமன்ற உறுப்பினர் கே. சாந்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியரிடம் மனு அளித்தார்.
வணக்கம். கோவை மாநகராட்சி 41வது வார்டு பிஎன் புதூர் பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிவாழ் மக்கள், குட்டை புறம்போக்கில் வசிக்கக்கூடிய மக்கள் பட்டா கேட்டு மனு கொடு ஆட்சித்தலைவரை பார்க்கறக்காக வந்திருக்கோம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட 60 ஆண்டு காலங்களுக்கு மேலே அங்கே இருக்கக்கூடிய பகுதி வாழ் மக்கள் வந்து குடியிருந்து வர்றாங்க. அவங்களுக்கு வந்து மனை பட்டா கொடுக்காம அவங்க ரொம்ப சிரமத்தில் இருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே வந்து மிகவும் பொருளாதாரத்தில் நலிவடைஞ்ச பிரிவினராக இருக்காங்க. அதில் வந்து எல்லோரும் கூலி வேலைக்கு போய், வீட்டு வேலைக்கு போய் அவங்களுக்கு வந்து அந்த சொற்ப வருமானத்தில் தான் குடும்பம் நடத்தக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வீட்டுமனை பட்டா 60 ஆண்டு காலமாக குடியிருக்கிறாங்க. ஆனால் கொடுக்கப்படல. ஏன்னு சொல்லி பார்த்தா ஒரே ஒரு உச்சநீதிமன்றத்துடைய ஒரு தீர்ப்பு, அது என்னென்னா நீர்நிலை புறம்போக்கு வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் இந்த குட்டை பகுதி வந்து பிஎன் புதூர் மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கமாக இருக்குது. ஒரு 10 மீட்டரும் கூட இருக்காது, அவ்வளோ பக்கமாக இருக்குது. ஆனால் அதுக்கு வந்து நீர்வரத்து வந்து கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. அதே போல் பிஎன் புதூர் தியாய்குமரன் வீதி, தியாய்குமரன் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு குட்டை புறம்போக்கு நிலமும் கிட்டத்தட்ட வந்து நீர்வரத்து அப்படிங்கிறது ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலாக நீர்வரத்தே அற்று இருக்கிறது அந்த நிலத்துக்கும். அதே போல் முல்லை நகர் மட்டை சாலை அப்படிங்கக்கூடிய பகுதி, அங்கேயும் வந்து அந்த பொதுமக்களுக்கு பட்டா வந்து வழங்குவதற்காக வந்தாங்க. அவங்க எங்களுக்கு 2 பேர்த்துக்கு மட்டும் கொடுத்தா ஆகாது, ஒரு 16 பேருக்கு மேலே இருக்கும், அத்தனை பேர்த்துக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னனால அந்த பட்டா வந்து அவங்களுக்கு கேன்சல் ஆயிருச்சு. அவங்களுக்கும் அதே போல் லிங்கனூர் கருப்பராயன் கோயில் பக்கத்தில் ஒரு மற்ற பகுதியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டாங்க. ஒரு லைனில் மட்டும் கொடுக்காம நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அதுவும் வந்து கோட்டாட்சியரெல்லாம் வந்து பார்வையிட்டு போயிருக்கிறாங்க. அந்த பொதுமக்களுக்கும் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களும் இந்த 4 பகுதி 5 பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுமே வந்து கிட்டத்தட்ட ரொம்பவுமே சிரமமான, அதாவது அன்றாடங்காட்சிக அன்றைக்கி வேலைக்கு போனால் தான் அவங்களுடைய உணவு தேவையாக நிறைவடையுங்கிற சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மக்கள், அந்த மக்களுக்கு வந்து இந்த பட்டா வழங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். ஏன் இப்போ வந்திருக்கீங்களா? ஏன்னா தொடர்ந்து நாங்கள் மனுக்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அப்படி கொடுத்துருந்தானாலும் இன்னுமா வந்து இது நீர்நிலை அப்படின்னு சொல்லி ஒரு உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு இருக்கிறனால அதுக்கு வந்து கிடைக்காமலே நீர்நிலையா அந்த பக்கம் தூக்கி போட்டுருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தள்ளி வச்சிட்றாங்க. ஆனால் இப்போ வந்து அரசாங்கம் வந்து இந்த 4 நாள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுத்துருக்க அந்த பட்டா நிலங்கள்லாம் வந்து ஆட்சேபனை இல்லாத நிலமாக இருந்தால் ஆட்சியாளர் வந்து ஆய்வு பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறது தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் வந்து இந்த இரண்டு குட்டை பகுதிகளுக்குமே வந்து நீர்வரத்து வந்து இல்லாமல் அந்த நீர்வழி தடங்கள் எல்லாம் சாலைகளாகவும் அப்பார்ட்மெண்ட்டுகளாகவும் மாற்றப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த குட்டை புறம்போக்கு நிலத்துக்கு வந்து எந்த ஒரு நீர்வரத்தும் வருவதில்லை. பிஎன் புதூரில் இருக்கக்கூடிய குட்டை பகுதி வந்து மாநகராட்சி பள்ளியாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 ஆண்டுகள், நூற்றாண்டை தொடப்போகுது, 100 ஆண்டுகளாக இருக்குது. அதுவும் குட்டையினுடைய நிலம்தான். அதே போல் தியாகிகுமரன் பகுதியில் சொல்லக்கூடிய அந்த நிலப்பரப்பும் அந்த நிலமும் வந்து மாநகராட்சி வந்து சுற்றுச்சுவர் கட்டியிருக்கிறாங்க. 2 மேல்நிலை குடிநீர் தொட்டிகள் வந்து அமைக்கப்பட்டு கிட்டத்தட்ட அது 25 ஆண்டுகள் 30 ஆண்டு காலமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிஎன் புதூர் பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய நீர்வரத்து வந்து பொதுமக்களுக்கு குழாய் வழியாக சப்ளை ஆகிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு பகுதிகளுக்கு மட்டும் ஒரு மக்களுக்கு வந்து பட்டா கொடுக்காம இருக்கிறது வந்து மிகவும் வந்து சிரமமான சூழ்நிலையாக இருக்காங்க. 60 வருஷத்துக்கு மேலே வாழ்ந்திருக்காங்க. பிஎன் புதூர் பகுதியிலும் தியாகிகுமரன் பகுதியிலும் கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வர்றாங்க. அவங்களுக்கு வந்து பட்டா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறோம். அதே மாதிரி பிஎன் புதூர் பகுதியில் வந்து திரு கருணாகரன் IAS அவர்கள் இருந்தப்போ, அவர் கோவை மாவட்ட கலெக்டராக இருந்தப்போ ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அவர் வந்து கள ஆய்வு செய்து அந்த கள ஆய்வில் வந்து நீர் வரத்து இல்லை, அதனால் இவங்களுக்கு வந்து கொடுக்கலாம், பட்டா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டர் கொடுத்த உத்தரவு நகலும் இருக்குது. அதன் அடிப்படையில் இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட வந்திருக்கிறோம். தமிழ்நாடு முதலமைச்சரும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் இது வந்து நீர்வரத்து ஆட்சேபனையற்ற நிலம்னு சொல்லிட்டு எங்களுக்கு பட்டா கேட்கணும் அப்படின்னு பட்டா கேட்டு 120க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அந்த பகுதியில் வாழக்கூடிய பொதுமக்களை அழைத்து கொண்டு வந்திருக்கிறோம். நன்றி.